Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாத ராசி பலன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறது. அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். இவர் வந்து ஜனவரி 13ஆம் தேதி காலம்பரை 5:43:24 தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். இது அடியனுடைய புஷ்யபக்ஷாயன அம்சப்படி. வாக்கியம் மற்றும் திருக்கணிதப்படி 14ஆம் தேதி பிற்பகல் 12:44க்கு மகர ராசிக்கு பெயர்றார். 12 பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி கும்பராசிக்கு போகிறார். இப்போ இதற்கான கிரக நிலைகள்லாம் கொடுத்துருக்கிறேன். சனி வந்து கும்பத்தில் தான் இருக்கார். அது மார்ச்சில் தான் பெயர்ச்சியாரார். ராகு மீனத்தில் இருக்கார். அண்டு குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கார். கன்னியில் கேது இருக்கார். இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாக மாறல. சூரியன் தனுசுலேருந்து இப்போ மகரத்துக்கு மாறி இருக்கார். அந்த மகரத்துக்கு மாறுற நேரத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். அண்டு தனுசு லக்னமாக இருக்கு. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, லக்னத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கு, 7 கூடையவர் லக்னத்தில் இருக்கார். திருமண வாய்ப்புகள் கூடி வருது. நான் மார்கழி மாதத்திலேயே சொன்னேன்னு நினைக்கிறேன். திருமண வாய்ப்புகள் இந்த எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான நேரம் இதுன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கிரக நிலைகள் சொல்கிறது. கடகத்தில் வக்ரியாக இருக்கிற செவ்வாய் ஜனவரி 24ஆம் தேதி அதே வக்ரகதியோட மிதுனத்துக்கு மாறுறார். அண்டு புதன் வந்து அதே 24ஆம் தேதி ஜனவரி 24ஆம் தேதி ராத்திரி தனுசுலேருந்து மகரத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார், சனியோட சேர்ந்திருக்கார். அவர் 27ஆம் தேதி ஜனவரி 27 மீன ராசிக்கு போகிறார், உச்ச ராசி நோக்கி நகர்றார். இதுதான் கிரக நிலைகள். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் பார்க்கறது, எப்போவுமே மாசாந்திர பலன் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த மாத பலன்களில் வருஷ பலன், இப்போ சமீபத்தில் போட்ட வருஷ பலன் அதை கூட நீங்கள் போய் பாருங்க. புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ சொல்ல போகிறதுமே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஜோசியர்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பப்ளிக்காக இதில் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு ஜாதகம் பிரிண்ட் எடுத்து தரும். அதில் கட்டங்கள் பார்த்துக்கோங்க.
லக்னத்துலேருந்து கிளாக் வைஸ் அப்படிங்கிறது லக்னம் 1 அப்படியே ரவுண்டாக 12 வரைக்கும் எண்ணினோம். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு ஓகே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன், எப்பப்போ மாறும்னு கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ கோச்சார ரீதியாக எந்த கிரகம் உங்களுக்கு 6ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, ப்ளஸ் இப்போ அந்த கிரகம் 6ல் இருக்கா உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு 6க்கு வந்திருக்கா, 8க்கு வந்திருக்கா, 12க்கு வந்திருக்கா. இதை பார்த்துட்டேன்னா இது என்னென்னா துஷ்டானம்னு சொல்லுவாள். ஒரு பலன் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது இருக்காது, நெகட்டிவ் பலனாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே ஜனன ஜாதகத்திலே அது 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு நியூட்ரலாக இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்காது, நல்லதும் இருக்காது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் தசா புக்திகள், என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறதுன்றது அந்த உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறது, அந்த தசையோட அதிபதி குரு தசைன்னா குரு, புத புக்தினா புதன். ஸோ இந்த மாதிரி அந்த அதிபதி எங்கே இருக்கார், அவர் 6, 8 மறைஞ்சிருக்காரா இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில். அப்படி இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். என்ன சொன்னாலும் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் சொன்னால் கூட ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மந்த் இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இந்த மாதம் ஓடும் அப்படின்ட்டு. இதை மனசில் வச்சுட்டு வரிசையாக ராசி பலன் பாருங்க, உங்கள் ராசிக்கான பலன் பாருங்க, உங்கள் லக்னம் எதுவோ அதற்கான பலனும் அந்த ராசிக்கான பலனையும் பாருங்க. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போது நம்ம ராசிக்கு போகலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயண். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கிறது. ஆனால் மாத கடைசியில், ஏன்னா குரு வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்படி ஆகும்போது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும், கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவாளுக்கு, ப்ளஸ் குழந்தை பிறக்கிறதுக்கு ஏற்பாடாகும். அந்த மாதிரி சில விஷயங்கள் நன்மைகள் நிறைய நடக்கும். ரெண்டாவது, உங்கள் ராசிநாதன் அவர் வந்து இப்போதைக்கு 7ல் இருக்கார். அவர் 8க்கு போகிறாருங்கப்போ கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஜனன ஜாதகத்திலே அவர் 8ல் இருந்தார்னா ஒரு நியூட்ரலாக இருக்கும், 8, 6, 12ல் இருந்தார்னா. மற்றபடி பெருசாக ப்ராப்ளம் இல்லை. அதே போல் 9ல் இருக்கிற சுக்கிரன் 10க்கு போகிறார். Plus at the same time உங்களுக்கு செவ்வாய் வக்ரியாக உங்கள் ராசிக்கு வந்துடுறார், பகையாயிடுறது. அப்போ என்ன ஆகுதுன்னா லாபாதிபதி 6 குடையவர், எதிரிகள்கிட்டேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் கூடயும் சண்டை போடக்கூடாது, வாய் வார்த்தை ஆடக்கூடாது, கொஞ்சம் பணிவாக பேசணும். ப்ளஸ் அப்பா அம்மாவை காப்பாற்றணும், கைவிட்டுறாதீங்க.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டு வரேன், மிதுன ராசிக்கும் சொல்கிறேன், அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க. அவள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், உங்களை தூஷிக்கட்டும், உங்களை திட்டட்டும், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், உங்களை படிக்க விடாமல் பண்ணியிருக்கட்டும், உங்களுக்கு எதுவுமே கொடுக்காம பண்ணியிருக்கட்டும், அந்த அப்பா அம்மாவை கைவிடாதீங்க. இந்த மாதம் வடக்க நோக்கி சூரியன் நகர்ற மாதம் என்னன்னா கர்மாவை நோக்கி நகர்றது. உங்கள் கர்மையை, உங்கள் கடமைகளை கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, ஸோ மொத்தத்தில் உழைப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. சொந்த தொழிலோ அல்லது உத்தியோகமோ, சமூக சேவை பண்ணுறவாளுக்கு ஒரு பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள், குழந்தைகள், வயசானவா இவாளுக்கு ஒரு ஆவரேஜாக இருக்கும். மாணவர்களுக்குமே 24க்கு அப்புறம் கொஞ்சம் அதிக முயற்சி எடுக்கணும். 24ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் 8ல் போகிறார். படிப்பில் கொஞ்சம் மந்தம் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். ஓவரால் ஒரு 50% ஓகே. ஜனன ஜாதகம் நன்னா இருந்ததுன்னா பிரமாதமாக இருக்கும். ஓகேவா? நாராயண்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.